நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் பண வருமானம் வரவில்லை, நாங்கள் பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், நாங்கள் எல்லோரும் வேலைக்கு போகிறோம், ஆனால் அந்த பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கு ஐயா. நாங்கள் வீட்டில் நாலு பேர் வேலைக்கு போகிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், ஆனால் எந்த நேரம் பார்த்தாலும் பண உடைய ஒரு குறை வீட்டில் இருந்து கொண்டே இருக்குது. இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு சொல்கிறார், என்கிட்ட பல ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, ஆனால் பேங்க் பேலன்ஸ் ஷீட்டு பார்க்கும் பொழுது அது டெஃபிஷிட்டாகவே இருக்குங்க, ஒரு குறையே இருக்குங்க. சின்ன கடை வச்சுருக்காரு, டெய்லி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா வருமானம் வருது. அவரும் சொல்கிறார், சார் பணம் பற்றாக்குறையே இருக்குது சார், என்ன சார் செய்யலாம்? இந்த மாதிரி மினிஸ்டர்லேருந்து பல பேருக்கு இந்த குறை இருக்குது. நான் ஒரு மினிஸ்டராக இருக்கேன், பணம் பற்றாக்குறையே இருக்குது சார். ஒரு சாதாரணமான கூலி வேலைக்கு போகிறவங்களும் அந்த மாதிரி இருக்குது பற்றாக்குறை. நேர்களே, இந்த பண பற்றாக்குறை என்று சொல்லும் பொழுது, அதாவது எனக்கு தேவையானது இந்த மாதம் ஒரு லட்சம் ரூபாய், ஆனால் எனக்கு வருமானம் வருது எண்பது தொண்ணூறு, சில பேருக்கு ஐம்பது, இந்த கடன் ஏறி போயிட்டே இருக்குது. இல்லைன்னா சில பேருக்கு வரதே செலவாகுது தவிர மிச்சம் மீறலைங்க. என்ன செய்யலாம்? இதுக்கு என்ன காரணம் பாருங்க. பணம் பற்றாக்குறை என்று சொல்லும் பொழுது ஒரு வீட்டின் வடக்கு திசைதான் நம்முடைய பணத்துக்கு அதிபதி என்று சொல்லலாம். பணம் அங்கேருந்து தான் உள்ள நுழையும், தனம் அங்கேருந்து தான் நுழையும், வீட்டில் செல்வாக்கும் வடக்கு திசையிலேருந்து தான் நுழையும். ஆனால் நம்முடைய பேச்சுடைய வலிமை, நம்முடைய கான்டாக்ட்ஸ், நம்முடைய சொந்தக்காரர்கள், வீட்டில் சந்தோஷம் எல்லாமே கிழக்கு திசையில் ஈசானியம். நம்முடைய மார்க்கெட்டில் நம்முடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது, அந்த வேல்யூ வந்து சவுத் வெஸ்ட் திசை. இந்த பண பற்றாக்குறை வந்தால் இது எல்லாமே சந்தோஷமும் போயிடும், வீட்டில் விவாதமும் இருக்கும், மன சந்தோஷம் இருக்காது. அதனால் வீட்டின் வடக்கு திசை துண்டிக்கப்பட்டால் பற்றாக்குறை இருக்கு.
வடக்கு செவரில் வீரல்கள் இருந்தால் பண பற்றாக்குறை இருக்கும். வீட்டுக்கு நீச்ச வாசல் இருந்தால் பண பற்றாக்குறை இருக்கும். தெற்கு அதிகமாக காலியாக இருந்தால் பற்றாக்குறையுடன் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். மேற்கு திசை அதிகமாக காலியாக இருந்தால், மேற்கு திசை அதிகமாக காலியாக இருந்து வடக்கு திசையில் ஸ்டோரேஜ் இருந்தால், வடக்கு திசையில் ஸ்டோரேஜ் இருக்குது. சில பேர் வந்து மேற்கு திசை வாசல் வீடாக இருக்குது, உள்ளே நுழையிறோம் பத்து அடி இருபது அடி விட்டுறாங்க, வடக்குலேயும் வடகிழக்குலேயும் வீடை கட்டிடுறாங்க. அதுலேயும் வடக்கில் போகும்பொழுது ஸ்டோர் ரூம் இருக்குது அப்படின்னு இருந்தால் இவர் கோபத்தில் தன்னுடைய மனைவியே அடிப்பார். ஐ, உன்னால் தாண்டி எனக்கு பணம் வரலை, ஆ ஊ அப்படின்னு ரவுடித்தனமெல்லாம் பண்ணுவார், பேசுவார், குடிகாரனாக இருப்பார்கள். வீட்டில் சோம்பேறிகளுடைய கூட்டம் இருக்கும். வேலைக்கு போனாலும் பணம் வரவில்லை. சோம்பேறியாக இருந்தால் எங்கேருந்து பணம் வரும்? ரெண்டாவது வேலைக்கு போகிறார். சில பேர் கண்டிப்பாக நல்லா உழைக்கிறார், ஆனாலும் பணம் வரல. வடக்கு திசை வாசல், வடக்கு திசை வாசல் நல்லா சுறுசுறுப்பாக இருந்திருக்கிறாரு, காலைல வேலைக்கு போகிறாரு. வடகிழக்கு வாசல் நீச்ச, அதாவது எங்கள் கணக்கில் அது வந்து பலகீனமான வாசல். வடக்கில் வடகிழக்கு வந்து நாங்கள் பலகீனம்னு சொல்லுவோம், நம்ம ஆளுங்க உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம். அது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. ஆனால் என்னவோ வேலைக்கு போவாங்க, பையன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான், ஆனால் அப்பாவுக்கு பணம் அனுப்புகிறதே இல்லை. அப்பாவுக்கு நோய் வந்துடுச்சு, வேலைக்கு போகிறாரு, பணம் பற்றாக்குறை இருந்தது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க வாசல் கொடுக்குறவங்க வாஸ்துக்காரங்க, உச்ச வாசல் அப்படின்றான். பையன் ஓடிட்டான், பையன் ஓடிட்டான் வீட்டை விட்டு, வீட்டில் பணம் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்குது. வீட்டின் வடகிழக்கில் சமையலறை, வடகிழக்கில் சமையலறை. வாழ்க்கை ஃபுல்லாக பற்றாக்குறை. எல்லாரும் காலைல ஏழு மணிக்கெல்லாம் ஏச்சிட்டு பேக்கை எடுத்துகிட்டு வேலைக்கு போவாங்க. ஆனால் என்ன சம்பாதிக்கிறாங்க? பத்தாயிரம், எட்டாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம். நாலு பேரும் வேலைக்கு போகிறாங்க. வீட்டில் வாடகையும் வருது, ஆனாலும் பற்றாக்குறை, செலவுகள் இருக்குது. வீட்டுக்கு வடகிழக்கில் சமையலறை இருந்தால் பயங்கரமான பற்றாக்குறை இருக்கும். வீட்டுக்கு குபேர ஸ்தானத்தில் சென்டர் ஆஃப் நார்த்தில், சென்டர் ஆஃப் நார்த்தில் ஸ்டோரேஜ் இருந்தால், ஸ்டோரேஜ்னால் ரொம்ப தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு போட்டு வச்சிங்கன்னா பங்களாவே இருக்கும். ஆனால் பெரிய அல்மாரி இருக்குது, அல்மாரி உள்ளே திறந்தா எல்லாம் இருக்குது உள்ளே, வெறும் பையும் குப்பையும் பேப்பரும், பேப்பருக்கு மேலே பேப்பர், பேப்பருக்கு மேலே பேப்பர்னால் என்ன அர்த்தம்? புதன் அஸ்தமாகுதுன்னு அர்த்தம். புதன் அஸ்தமாகுது. இதில் ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறேன். யார் யார் வீட்டில் பேப்பர் அடக்கி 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 வடக்கில் வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் பெண்களுக்கும் கல்யாணம் நடக்காது, ஆண்களுக்கும் கல்யாணம் நடக்காது, பணமும் தங்காது, அதே நேரத்தில் உள் பல் வியாதியும் இருக்கும். சப்ஜெக்ட் நமக்கு வந்து பணம் வந்து என்ன கேள்வி கேட்டாங்க? பணம் வரவில்லை, பணம் பற்றாக்குறை. ஆனால் வடக்குல ஸ்டோரேஜ், அதுவும் பேப்பர் ஸ்டோரேஜ் இருந்தால் அது வந்து கண்டிப்பாக உள்பல் வியாதியும், அதில் வீட்டில் பண வசதி இருக்காது, திருமணமே நடக்காது பசங்களுக்கு. ஐயா என்னையா செய்ய வேண்டும்? பணம் பற்றாக்குறை இல்லாமல் நாங்கள் எல்லாரும் சுகமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கு எழுந்துருங்க, வீடை பெருக்குங்க, வீட்டின் வடகிழக்கை சுத்தமாக வைங்க. வடக்கு திசையில் ஸ்டோர் இருக்கக்கூடாது, வடக்கு திசையில் ஸ்டோர் இருக்கக்கூடாது. தூங்குறவங்க எல்லாமே தெற்கு திசையில் தலை வச்சு படுங்க, அல்லது கிழக்கில் தலை வச்சு படுங்க. வீட்டுடைய வண்ணம் off white, off white, off white, off white தான் வைக்க வேண்டும். வீட்டில் சமையல் அறை நைட்டு படுக்கும்போது சுத்தம் பண்ணி சமையலறை பாத்திரத்தெல்லாம் அப்படியே அந்த சிக்கலை போடாதீங்க, பணமே வராது, எவ்வளோ கஷ்டாலும் நிற்காது. கழுவிட்டு வைங்க. கழுவலைனாலும் தண்ணியில் போட்டுட்டு எடுத்துகிட்டு அதில் இருக்கிற வேப்பல்ல கீப்பல்ல எல்லாமே எடுத்துகிட்டு இலைகள் இலைகள் முருங்காய் கிரும்பா தக்காளி இப்படி எல்லாமே எடுத்து ஒரு டஸ்ட்பினில் போட்டு வைங்க. க்ளீன் பண்ணி சமையலை சுத்தம் பண்ணி வைங்க. வாசலுக்கு பக்கத்தில் நேர் எதிரில் செருப்பை விடாதீர்கள். இந்த மாதிரி வீட்டை எவ்வளோ க்ளீனாக வைக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு பண வசதி ஏற்பட்டு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.